Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. பரிசுத்த மார்க் சுவிசேஷ புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். என் நாமத்து நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பெறும் நிலை நிற்பவன் ரட்சிக்கப்படுவான். ரட்சிப்பு என்று ஒரு நாள் நடப்பதல்ல, ஒவ்வொரு நாள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடியது. எல்லோருடைய வாழ்க்கையிலும் பகை என்பது இருக்கதான் செய்கிறது. கொடுக்கல் வாங்குகிற விஷயத்திலிருந்து அன்பு காட்டுகிற விஷயத்து வரைக்கும் பகை இருக்கதான் செய்கிறது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் விசேஷித்த விதமான பகைகளை அனுபவிக்கிறார்கள். ஒவ்வொருத்தருக்கும் விதவிதமான பிரச்சனைகளை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய அன்பின் நிமித்தமாக வருகிற பகை என்பது வேறு. இயேசப்பாவை நாம் நேசிக்கிறது நிமித்தமாக, அவருடைய அன்பை நாம் ருசி பார்க்கிறது நிமித்தமாக, அவருக்காக நம்ம ஓடுகிறது நிமித்தமாக, அவருக்காக நம்ம பிரயாசப்படுகிறது நிமித்தமாக பகைகளுடைய வெரைட்டிஸ் வித்தியாசமாக இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, உலகத்தார் நம்மை பகைக்கிறதுக்கும் நாம் மற்றவர்களை பகைக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கிறது. இயேசப்பா தெளிவாக சொன்னார், உலகம் உங்களை பகைக்கிறதுக்குமாக முதலாவது என்னை பகைக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். தேவனுடைய அந்த அன்பு பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில் நிரம்ப வேண்டுமானால் அப்பொழுதுதான் இந்த பகையை நாம் மேற்கொள்ள முடியும். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கை கை, காலுக்கு கால், அடிக்கடி, உதைக்குதை என்று பல ஏற்படு சுபாவங்களை இயேசுவின் ரத்தத்தினால், அவருடைய அன்பினால், அவருடைய கிருபையினால் ஆண்டவர் அதை முடித்து போட்டிருக்கிறார். இன்றும் கூட பல இடங்களில் ஊழியர்களாக இருக்கட்டும், விசுவாசிகளாக இருக்கட்டும், நான் யாருன்னு உனக்கு தெரியாது என்று சொல்லி பேசிடுவோம், கோவப்பட்டுருவோம். நிறைய நேரங்களில் நானும் பார்த்துருக்கிறேன். என் மூலமாக சத்துருவான் வெளிப்பட்ட நேரங்களை நான் பார்த்திருக்கிறேன். அது ஒரு பிசாசின் சுபாவம். நம்முடைய கோபம் வெளிப்படவே கூடாது. நிறைய நேரங்களை அது என்னுடைய வாழ்க்கையில் வந்திருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் என்னுடைய ரட்சிப்பு காணாமல் போனது உண்டு, என்னுடைய அன்பின் ஆசீர்வாதம் காணாமல் போனது உண்டு. ஏசப்பா கிருபையில் இப்பொழுதெல்லாம் மாற்றம் வந்திருக்கிறதை நான் சந்தோஷப்படுகிறேன்.
யாரையும் நம்ம சொல்லிட்டு போட்டோம், உள்ளம் உடைகிறது, உள்ளம் வேதனை அடைகிறது. இப்படி பேசிவிட்டார்களே என்று சொல்லி ஒரு கலக்கம் வந்து விடுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவன் ரட்சிக்கப்படுவான். நமக்கு ஆயிரம் விரோதிகள் இருக்கலாம், நாம் யாருக்கு விரோதமாக இருக்கக்கூடாது. நமக்கு ஆயிரம் துரோகிகள் இருக்கலாம், நாம் யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது. நமக்கு ஆயிரம் பகையாளிகள் இருக்கலாம், நாம் யாருக்கும் பகையாளி இருக்கக்கூடாது. அந்த தேவனுக்கு பயப்படுகிற உன்னதமான அந்த பரிசுத்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வர வேண்டுமானால் மிகுந்த கவனம் தேவை. எக்ஸாமில் பிள்ளைகள் நல்லா படிக்கிறாங்க, நல்லா எழுதுகிறாங்க, சிலர் எழுதாமல் வந்துடுறாங்க. சிலருக்கு கொஸ்டின்ஸ் தெரியாது, ஆன்சர்ஸ் மட்டும் தெரியும். எந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்ஸ் எழுதணும்னு தெரியாது. கடந்த நாட்களில் இப்பொழுது பெங்களூரில் ஒரு ரிசல்ட் வந்தது. அதில் அந்த பிள்ளை ஃபெயில் ஆகிட்டாங்க. ஒரு பிள்ளை, எல்லோரும் அந்த பிள்ளையை குறித்து பேசிகிட்டே இருந்தாங்க. கடைசியில் அவங்க பேரண்ட்ஸ் பேசுனாங்க. அந்த பிள்ளையுடைய குழந்தையுடைய மனசு உடைஞ்சது. அந்த பிள்ளை தவறான முடிவு எடுத்துட்டா. நிறைய இடங்களில் பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், அந்த தேவனுடைய திட்டத்துக்கு நேராக உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். தேவனுடைய தயவுக்கு நேராக உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுங்கள். கர்த்தருக்கு பயப்படுற பயம் என்னதென்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். என் நாமத்தினிமித்தம் எல்லோரும் பகைக்கப்படுவீர்கள், பகைத்தாலும் பகைக்கப்படுவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லவில்லை. இயேசப்பாவை ஏற்றுக்கொண்டிருக்கிற, அவருக்காக உண்மையாய் ஓட வேண்டும் என்று பிரயாசப்படுகிற, அவருடைய நாமத்திற்காக காத்திருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் பகை உங்களுக்கு வரதான் செய்யும். ஆனால் நீங்கள் யாருக்கும் பகையாக இருக்கக்கூடாது. அவர் சொல்கிறார் பாருங்க, இதை நாம் கையாளும் போது நமக்கு ரட்சிப்பு கன்ஃபார்ம் ஆகிறது. முடிவு பரியந்த நிலையிருப்பவனே ரட்சிக்கப்படுவான். இதை நாம் கையாள வேண்டும். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாய் நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். என்றோ ஒரு நாள் ரட்சிப்புக்காக சந்தோஷப்படக்கூடாது. ஆண்டவரே, எங்களுடைய ரட்சிப்பு அனுதினம் இருக்க வேண்டும். அப்பப்போ ஜெபிக்கலாமா? என் நாமத்தை நிமித்தம் எல்லோரும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் இருப்பவனே ரட்சிக்கப்படுவான்னு சொன்னீங்களேப்பா, நாங்களும் உங்களுடைய வார்த்தையின் பேரில் மகிழ கிருபை செய்யும். எக்காரணத்து கொண்டும் எங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறவர்களோடு கூட நாங்கள் இருக்காதபடிக்கு ஆண்டவரே, நாங்கள் அவர்களை மன்னிக்கிற இறுதி எங்களுக்கு தாரும். சிலுவையில் நீர் பரிசுத்த ரத்தத்தை கொடுத்து இரக்கம் பெற்றிருக்கிறீர். உயிர்த்தெழுந்த உம்முடைய பரிசுத்த வல்லமை, நீர் மரித்தீர், ஆனாலும் சதாக்கள் உயிரோடு இருக்கிறேன்னு சொன்னீரே, அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையினால் சிலுவையில் ஜெயத்தை கொடுத்தவரே, இயேசுவின் நாமத்தினால எங்களுக்கும் அந்த அன்பின் சுபாவம் உண்டாகட்டும்.
உங்கள் பாசமுள்ள சுபாவம் உண்டாகட்டும். கிருபை தாங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.